உடுக்க உடுக்க அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவானல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. உடுக்க உடுக்க அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவானல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. வெட்டருவா கையிலேந்தி சொலட்டி ஆடுவான் கருப்பேன், போகும் வழி குறுக்க வந்தா கூறு போடுவான். பாண்டி முனி கட்டளைக்கு கட்டுப்பட்டவன் கருப்பன், கோபத்துக்கு ஆளாடா சுட்டரிப்பவன். அவன் கலக்க மேக்க பார்த்து கருப்ப நடந்து வரான் பாரு, உழவும் பிணிகள் ஆட்டம் அடக்கி கருப்ப வினையருப்பான் பாரு. பந்தங்கையிலேந்தி வரான் வெள்ள குதிரை.
karupasamy பாதம் சரணம். வரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பசாமி திருவடிகள் போற்றி போற்றி. தர்ம நியாயத்தை கடைபிடித்து எம்மை வணங்கி வரும் குடும்பத்தை யாம் ஏற்றுக்கொள்வோம். ஒருபோதும் உங்களுக்கு அநீதி நடக்கும் நேரத்தில் எம் வெள்ளை குதிரை திமிரி வரும் சத்தத்தை நீர் நிச்சயம் உணர்வீர்.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாலம் கருப்பசாமி தங்க.
வரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பசாமியுடைய அருளாசியோடு ஸ்ரீ வரம் தரும் பதினெட்டாம்படி கருப்பசாமி தன்னோட பையனுக்கு பொண்ணு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் சேந்தமங்கலத்திலிருந்து வந்த தாய் தந்தையருக்கு வெளிநாட்டுல பையன் இருக்கான், முதல்ல வெளிநாட்டுல இருந்து பையனை வர வச்சிடறேன், இப்போ மாங்கல்யத்துக்கு கருப்பசாமி நான் பூ எடுத்து கொடுத்துட்றேன், பொண்ணு எடுத்து கொடுத்துட்றேன், தீர்க்க ஆயுள் ஆயுளோட சௌபாக்கியத்தோட திருமணம் நடக்கும்னு சொல்லியிருந்தாரு. அதன்படி கருப்பசாமியோட உத்தரவுல இந்த ஐப்பசி மாதம் அற்புதமான முகூர்த்தத்துல கருப்பசாமியோடைய அருளாசியில கார்த்திகை மாதம் திருமணம் நடக்குது. அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய கருப்பசாமியுடைய ஆசி அவர்களுடைய குடும்பத்துக்கு வேண்டும் என்று வேண்டும் விரும்பி இந்த இந்த இடத்துல கேட்டுட்டு இதை கருப்பசாமி பாதத்துல செலுத்துறோம் இந்த காணிக்கையை. ம் நல்லா இருக்கும்.
வணக்கங்க. நாங்கள் கால்பனம்லேருந்து வரோங்க. என் பேர் கலைமணி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் ரவிச்சந்திரன். பையனோட திருமணத்துக்கு வாக்கு கேட்க வந்தாங்க. மூணு மாசத்துல ரெடி ஆயிரும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே மூணு மாசத்துல ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு பத்திரிக்கை வச்சு சாமிக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கோசரம் வந்தோங்க கோயிலுக்கு. அப்படின்னு பதினெட்டாம்படி கருப்பு சாமிக்கு நன்றிங்க.